அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் போது கேலண்டரில் நல்ல நாள் பார்ப்போம் கண்டிப்பாக. அப்போ ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா மரண யோகமும் கலந்து வரும். அதாவது சித்த யோகம் அமிர்த யோகம் இருக்கும்போது கொஞ்ச காலத்துக்கு மட்டும் மரண யோகம் கலந்து வரும். இப்போது இந்த நாளை நம்ம எடுத்துக்கலாமா இல்லை தவிர்க்கலாமா? அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு இரண்டு மணி நேரம் ம மரண யோகம் வரலாம். இல்லைன்னா அரை நாள் பன்னெண்டு மணி நேரம் மரண யோகம் வரலாம். இந்த மாதிரி அந்த திதியும் நட்சத்திரமும் கலக்கும் நேரத்தில் இந்த சித்த அமிர்த மரண யோகங்கள் வந்து மாறுபாடு ஆகும். அப்படி இருக்கும்போது இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு காலையில் ஆறு மணி வரைக்கும் மரண யோகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து சித்த யோகம் வரும். இப்போது இந்த நாளை நம்ம எடுத்துக்கலாமா? அதாவது சுப நிகழ்ச்சிக்கு நம்ம இந்த நாளை தேர்வு செய்யலாமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மரண யோகம் அதோடு முடிஞ்சிடும், அந்த ஆறு மணியோடு மு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் கண்டிப்பாக அது நல்ல யோகம்தான். இதே மாதிரி நம்ம சுப நிகழ்ச்சி செய்யக்கூடிய நேரத்தில் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ காது குத்துறீங்க அப்படின்னா, குழந்தைக்கு காது குத்துறீங்க அப்படின்னா ஆறு மணி வரைக்கும் மரண யோகம் இருக்குது அப்படின்னா, அதன் பிறகு அமிர்த யோகமோ சித்த யோகமோ வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த நேரத்தில் நல்ல நேரம் நல்ல ஓரை பார்த்து காது குத்தலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. குழந்தைக்கும் அந்த நட்சத்திரம், அந்த நாளுடைய நட்சத்திரம், கிழமை அந்த குழந்தைக்கு தாராபலத்தோடு அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளை தேர்வு செய்யலாம். மரண யோகம் சிறிது நேரத்தில் வருவதனால் எந்த தவறும் கிடையாது. இல்லை நம்ம சுப நிகழ்ச்சிகள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாளில் மாலை நேரத்தில் மரண யோகம் வந்தாலும் நம்ம அந்த நாளில் சுப நிகழ்ச்சி செய்யலாம். அந்த மரண யோக வேலையை மட்டும் தவிர்த்திடணும். மற்ற சுப வைபவங்களையும் அந்த மரண யோகத்தில் தவிர்க்கிறது நல்லது. பொதுவாக சித்த அமிர்த யோகம் இருக்கும் வேளையில் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக செய்யலாம். மரண யோகம் அடுத்து வந்தாலும் சரி, முதல்ல இருந்து முடிஞ்சாலும் சரி கண்டிப்பாக செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.